நன்மைக்காக வேண்டி வேக வேதியாகம் நடத்தினால் பரவாயில்லை. இதோ தங்களுடைய மருமனாகப்பட்ட தாங்கள் உலகத்தில் இருக்கக்கூடாது, நிலையாக வாழக்கூடாது என்பதற்காக வேண்டி ஒரு வேள்வியாக நடத்துகிறார்.
யார் தச்சனா?
என் அதாவது தந்தையாகப்பட்ட தக்கராஜன்.
ஓஹோ,
அதனால அந்த யாகத்திற்கு மன்னா
என்னடி சொல்லுகிறாய்?
அப்படியே மன்னந்த யாகத்திற்கு
யாகத்திற்கு என்ன பேசுகிறாய்?
மன்னான போய் வாரே
ஓஹோ, புறப்பட்டு விட்டீர்களா?
மன்னா வரும் ஐயா
ஏன் பார்வதி
சுவாமி என் தந்தையார் யாகத்துக்கு மன்னா தாங்களும் தான் போகலாமே.
என்னடி சொல்லுகிறாய்?
என் தந்தையார் செய்யும் யாகத்திற்கு நாமல் போகலாமே.
நிறுத்தவன் பேச்சை.
சுவாமி நீங்க வாரு சாமி.
தாத்தாயினி என்ன பேசுகிறாய்?
நான் சொல்வதை கேளுங்கள், தாங்களும் வாங்க. மன்னா நீங்க என் கூட மன்னா அந்த யாகத்துக்கு நாதா தான் வருவேன்.
வயிற்றுல பாவம் சாப்பாடு முடியாம
போயிட்டு வரும்போது வாங்கிக்கிறதாம்மா.
நிறுத்துங்கள். ஆஹா ஆஹா ஆஹா, என்ன ஒரு ஆச்சரியம்!
சுவாமி, என் தந்தையார் அகப்பட்ட யாகம் செய்கிறாரே, அந்த யாகத்திற்கு அத்தனை தேவாத தேவர்களும் சென்றார்கள்.
என்ன சொல்ல வருகிறாய்?
அதனால நாம இருவர்கள் தான் இன்னும் செல்லவில்லை. இதோ என் தந்தையார் நடத்தக்கூடிய வேள்வி யாகத்திற்கு நம்ம இருவரும் போகலாம். வாங்க சுவாமி.
என்னடி வார்த்தை சொன்னாய்? அடே சண்டல், ஏய், போராண்டே. அடி கொண்டாமல் மீது வேறோ கொடிய பாதகியே.
உன்னை விடமாட்டேன் அடி. கொல்லாமல் விடுவேனோ கொடிய பாதகியே.
சுவாமி,
எப்படி இப்படி எப்படி சொல்லலாம்? எப்படி இப்படி எப்படி சொல்லலாம்?
இப்படி இப்படி எப்படி சொல்லலாம்?
ஏய் சண்டாளி, ஓடிப்போ. ஏய் அழக நிறுத்தடி உன் பேச்சை.
தாங்கள் எதற்காக இப்படி கோபப்படுகிறீர்கள்? நான் அப்படி என்ன தவறாக உரைத்தேன்?
சண்டாளி சதிகாரி பெற்ற பலிகாரி, என்னை மதிக்காமல் என்னை அவமானம் படுத்துவதற்காகவே அந்த தச்சன் ஒரு யாகத்தை செய்கிறான்.
எப்படி மாதிரி
மானம் கெட்டவனே, உனக்கு கொஞ்சமேனும்
சாமி,
என் மீது ஒரு மதிப்பு இருந்தால் என்னை மதிக்காத இந்த இடத்துக்கு யாகத்துக்கு நான் போய் வரேன்னு சொல்றியே, இது எந்த வகையில் நியாயம்?
சுவாமி,
குயில் ஊத்துங்க.
அலையாதார் வாசல் மிஞ்சாது என்று சொல்லுவார்கள். ஆனால் அது மற்றவர்களுக்கு.
ஓகே,
நான் அவருடைய மகள் அல்லவா? அழைத்தாலும் அழைத்தாவிட்டாலும் செல்வது என்னுடைய வழக்கம். அதனால யாகத்திற்கு நான் போகிறேன்.
முடியாது, முடியாது.
தாங்களும் வாங்க, இருவர்களும் சேர்ந்து போகலாம்.
கணவனுக்கு கட்டுப்பட்டவன் ஒரு பெண் இல்லையா?
சரியா சொன்னீங்க.
சுவாமி,
பிறந்த வீடு உனக்கு இங்கு பெரிதாகிவிட்டது, புகுந்த வீடு உனக்கு இதாகிவிட்டதா?
சுவாமி,
என்னை மதிக்காமல் யாகம் செய்கிறான் தட்சன். அந்த யாகத்துக்கு நீ போகக்கூடாது.
மன்னா, நீங்க எத்தனை வார்த்தைகள் சொன்னாலும் சரி, அடிக்கடி வார்த்தைகள் அடிக்கணும் ஒரு அடி அடித்தாலும் சரி, உங்கள் வார்த்தையை மீறி நான் போகாமல் இருக்க மாட்டேன்.
ஆமா,
அந்த யாகத்திற்கு நான் போய்தான் ஆகுவேன்.
போ ஏதை பெண்ணே போ. ஆனால் போய்விட்டு திரும்பி இங்கே வந்து விடாதே. என் இடம்பாதத்திலே இருந்து உன்னை இறக்கி விட்டேன். இனி உனக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மதம் கிடையாது. போ பார்வதி, போ. எப்படியா போ.